Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பெட்டி கடையில் கிடைக்கிற மாதிரி பஜ்ஜி நல்லா புஸ்ஸுன்னு அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். தோலை நல்லா சீவிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது போல் கத்தி வச்சு நல்லா தோலை சீவிடுங்க. சீவிட்டு நம்ம காய் நறுக்கிற துருவி காய் துருவியில் வந்து நல்லா ஸ்லைஸாக வந்து நீங்கள் இது போல் எடுத்துக்கோங்க. எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் லேசாக ஸ்லைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வீடியோவில் கட்டுறேன் பாருங்கள். இது போல் எடுத்துக்கோங்க. இது போல் நான் ரெண்டு வாழைக்காயுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாவு மிக்ஸ் பண்ணுறது தான் பஜ்ஜி சூப்பராக வரும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அப்போ சோடா இருக்குல்லங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு, கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஓமம். வயிற்றுக்கு எதுவும் தொந்தரவு இருக்காது இந்த ஓமம் சேர்த்திட்டோம்னா. அதுக்காக கொஞ்சமாக கையால் நசுக்கிட்டு சேர்த்துருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், தண்ணியாட்ட கரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இது போல் வந்து நல்லா கரைச்சி எடுத்துருங்க. மாவு பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்திங்கன்னா கையால் ஒட்டணும், அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து இருக்கணும். இந்த மாவு கரைக்கிற பக்குவம் தான் பஜ்ஜி வந்து நல்லா உப்புலாவும் சூப்பராகவும் வரும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து பெட்டிக்கடை பஜ்ஜியில் வந்து சேர்த்துக்குவாங்க. பாருங்கள், இது போல் மாவு இருக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். பாருங்கள், விஸ்கால் எடுத்து விட்டிங்கன்னா மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது இட்லி மாவு மாதிரி விழுகணும். இதுதான் சரியான பதம். இப்போ பஜ்ஜி மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிற வாழைக்காய் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், இது போல் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கடாயில் வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் நம்ம மாவில் முக்கின வாழைக்காயை இதில் சேர்த்துருவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே மாதிரி தீயில் பொரிச்சிடுங்க. அப்போ நல்லா புஃப்னு உப்பி வரும். பாருங்கள் எப்படி நல்லா உப்பி வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். நல்ல பெட்டி கடையில் கிடைக்கிற மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி நம்ம வீட்டிலேயே செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.